நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா? நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா? தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல் இந்த நாடு முன்னேற நாளும் உழைத்தவனை நாடு பார்த்ததுண்டா? இந்த
கருப்பு காந்தி என வடமாநில மக்களால் பாராட்டப்பட்ட ஒரே தமிழ் தலைவர் காமராசர். தாமிருந்தால் பாம்பறியும் என்பார்கள். அதுபோல் ஏழையாக பிறந்த அவர் ஏழைகளின் துயரை துடைப்பதையே தன் வாழ்நாள் குறிக்கோளாக கொண்டார்.
கர்ம வீரர், கல்வி கண் தந்த வள்ளல், படிக்காத மேதை, தென்னாட்டு காந்தி, ஏழை பங்காளர் என பல பெயர்கள் கொண்டு இன்றளவும் புகழப்பட்டு வரும் பெருந்தலைவர் குமாரசாமி காமராசர் ஐயா அவர்கள். பேச வந்தவர் கவிதை வாசித்துக் கொண்டிருக்கிறேன். கர்ம வீரர் காமராசர் ஐயாவை பற்றி பேச தொடங்கினாலே கவிதை தானாகவே வருகிறது. காமராசர் ஐயா அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் நாள் விருதுநகரில் பிறந்தவர். காமராசர் ஐயாவின் சீரிய சிந்தனைகள் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வெறியுண்டு செம்மையாய் வாழ வழிவகுக்கும் விதத்தில் அமைந்துள்ளன. பதறும் காரியம் சிதறும் என்பார்கள். திட்டமில்லாமல் அவசரப்பட்டு செயல்படும் செயல்கள் முடிவில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும், மேலும் அவமானங்களை உருவாக்கும். இதனை உணர்ந்த பெருந்தலைவர் காமராசர் ஐயா அவர்கள் நிதானமாக செயல்படுவதற்கு எளிய வழியாக ஆகட்டும் பார்க்கலாம் என்னும் வார்த்தையை உபயோகித்து வந்தார்.
இந்த ஊரு உலகெங்கும் தேடி பார்த்தாலும் வீடு எவன் தானம்மா? வலிமை இருந்த போதும் மிக எளிமையோடு இருந்தார். வெள்ளை உள்ளம் கொண்ட எங்கள் கருப்பு காந்தி இவனே. நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா?